கன்னி ராசி நண்பருக்கு எவ்வாறாக செப்டம்பர் அமைதுன்னு பார்க்கலாமா? இப்போ செப்டம்பர் மாதம் இப்படி தான் கிரக அமைப்புகள் இருக்குது. இதெல்லாம் நமக்கு பாசிட்டிவா அப்படின்னா டெஃபினட்டாக பாசிட்டிவ் தான், மாற்றமே கிடையாது. இப்போ கன்னிராசிக்கு பலவித நன்மைகள் நடக்குமா சார்? நடக்கும். பொருளாதார மேம்பாடு கிடைப்பது, தனம் தானியம் செல்வம் பெருகுவது, இதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ரெண்டாம் வீட்டுக்காரர் யார்? சுக்கிரன். அப்போ இந்த சூழலில் இருக்கிறவங்க எந்த மாதிரியான பலன்களை பார்க்க வேண்டும்? இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இன்வெஸ்ட் பண்ணலாம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு ரிட்டர்ன் ப்ராஃபிட்டாக வருமா? ப்ராஃபிட்டாக வரும். அனுகூலமான ஒரு சூழல்னா எப்போதுமே அவங்க இருக்கிற அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் எதுவும் பிரச்சனை இல்லை, முன்னேற்றங்களாக இருக்கும். பொருளாதாரங்கள் நமக்கு சாதகமான பலனை தரும். எதிர்பார்க்கக்கூடிய வசதி வாய்ப்புகளை பெருக்கி தரும். தன் பெற்ற குழந்தைகள் தன்னோடு இருக்கக்கூடியவர்கள் தனக்கு இருக்க வேண்டிய சாதகங்களை தர்றது மட்டும் இல்லாமல் நாம் ஏதாவது இன்னும் கொஞ்சம் பொருள் பெருக்கங்கள், பொருளாதார மேம்பாடுகளுக்கான அடுத்த அடுத்த நீங்கள் ஏதாவது ஒரு தொழிலை தொடங்கணும்னா தாராளமாக தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் உள்ள நேரம் தொடங்கலாம். அதற்கு உங்களுக்கு பர்மிஷன் கிராண்டட். வணக்கம் நேர்களே, Aadhi Andham TV நேர்களுக்கு நெஞ்சார்ந்த அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் எவ்வாறாக பன்னிரெண்டு ராசிகளுக்கு அமைகிறதுன்னு முதல்ல பார்ப்போம். மாதா மாதம் ராசி பலன் அவர்களுடைய தேவைக்கு அவரவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பலன்கள் வந்தால் அதை விட ஒரு சந்தோஷம் எதுவுமே இருக்காது. ஆக அந்த சந்தோஷங்களுக்கு எவ்வாறு பன்னிரெண்டு ராசிகளுக்கு கிரக அமைப்புகள்லாம் எப் அமையுது அப்படிங்கிறத பார்க்கிறது தான் இந்த பதிவோடைய நோக்கம். ஆகவே Aadhi Andham TV நேயர்கள் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவளித்து வரும் உங்களுக்கு எங்களை எங்கள் நிறுவனத்தின் சார்பாக நன்றியை சொல்லி இந்த மாதத்தின் விசேஷ தினங்களை முதலில் பார்ப்போம். இரண்டாம் தேதி செப்டம்பர் மாதம் அமாவாசை. அதற்கு அடுத்த ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி. இது வருடத்தில் ஒரு நாள் விநாயகர் பெருமானை நாம் முழுவதுமாக அன்றைய நாள் முழுவதும் விநாயகர் பெருமானை முழுமையாக நினைத்து அவரை வணங்கி அவருக்கான சிறப்பு பூஜைகள்லாம் செய்து விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ணமான அருளை பெற வேண்டுகிறோம். அதனைத் தொடர்ந்து பதினஞ்சு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓணம் பண்டிகை என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நாள். எனவே அன்றைய தினம் இந்த பண்டிகையை அனுசரிப்பவர்கள் அனைவரும் சிறப்பான முறையிலே அனுசரித்து அந்த ஓணத்தின் மகிமையை அறிந்து அதற்குரிய விழா கொண்டாடி அனைவரும் மகிழ்ச்சியுற அன்போடு வேண்டுகின்றோம். இப்பொழுது இந்த செப்டம்பர் மாதம் பலன்கள் எவ்வாறாக அமையப்பெறுகிறது என்பதை பார்ப்போம். ஆவணி மாதம் பதினைந்து தேதிகள், புரட்டாசி மாதம் பதினைஞ்சு தேதிகள் அடங்கியது தான் செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது. இப்போ அந்த சூழலில் புரட்டாசி பதினாலாம் தேதி முடிய நமக்கு வந்து முப்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய இந்த கிரகங்களுடைய அமைப்புகள்லாம் எவ்வாறாக அமைகிறது. கன்னி ராசி நண்பருக்கு எவ்வாறாக செப்டம்பர் அமையுதுன்னு பார்க்கலாமா? இப்போ செப்டம்பர் மாதம் கன்னி மாதம் அப்படின்னாலே பொதுவாக புதனுடைய மா ராசி தான் கன்னி. செப்டம்பர் அப்படிங்கிறது பாதி சிம்மமும் பாதி கன்னியும். சூரிய பகவான் அப்படி தான் இருக்க போகிறார். ஒரு ஆவணி மாதம், தென் புரட்டாசி மாதம், இதில் சூரிய பகவான் இருக்க போகிறாரு. கன்னி ராசி யார் யார் அப்படின்னு பார்த்தா உத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நான்காம் பாதம். கன்னி அப்படிங்கிறது இயல்பாக இரண்டு சம்பந்தப்பட்ட சூரியனும் புதனும் சம்பந்தப்பட்டது. இப்போ சூரிய பகவான் சூரியத்திலே இருக்கார், கன்னி பகவான் கன்னிலேயே. இந்த ரெண்டு கிரகங்கள் அனுகூலம் இருக்கும்போது கன்னி ராசிக்கு யார் யார் சம்பந்தப்பட்டவர்கள்? உத்தர நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் கன்னி, அஸ்த நட்சத்திரம் நான்கு பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள், மொத்தம் ஒன்பது பாதங்கள் கன்னி. இந்த கன்னிக்கு வேண்டிய பகவான் புதன் எங்கே இருக்கிறாரு பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் இருக்கிறாரு. சிம்மத்தில் இருக்கிறவர் பரிவர்த்தனை கிரகமாக மாதத்தில் பதினஞ்சு நாள் மாறுவார். குறிப்பாக சூரியன் இருக்கிற வீட்டில் புதன், புதனுடைய வீட்டில் சூரியன் பதினஞ்சு பதினேழாம் தேதிக்கு மேலே. ஸோ இதெல்லாம் வந்து சூரியனும் புதனும் எப்போ இருப்பாங்க அப்படின்னா ஒன்றாந்தேதியிலேருந்து பதினேழாம் தேதி முடிய சூரியன் புதன் சேர்ந்தே இருப்பாங்க, அதாவது சிம்மத்தில். இது நல்லதா? நல்லதுதான். அப்போ கன்னிராசி என்பவர்களுக்கு எந்த அளவுக்கு அனுகூலத்தை கொடுக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். கன்னிராசிக்கு இயல்பாக ஒன்பதாம் வீட்டில் ஓங்காம் ஒன்பதாம் இடத்துல உடனுக்கெல்லாம் ஒன்பதாம் இடத்துல அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ஒன்பதுலேருந்து அஞ்சாம் பார்வையை கன்னியை பார்க்குறார். இது எவ்வளோ தூரம் சாதக பாதகம்? கண்டிப்பாக சாதகம். ஸோ கன்னிக்கு பத்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் மூணு எட்டுக்க வேண்டிய செவ்வாய் பிரமாதமான நிலையில், குறிப்பாக மிதுனத்தில். சனி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு ஆறுக்கு வேண்டிய ஆறுலேயே. அப்போ கன்னி ராசியிலேயே பகவான் சுக்கிரனும் கேதுவும் சேர்றாரு. கன்னி ராசிக்கு ஏழாம் வீடுன்னு சொல்ல ராகு பகவான் சேர்றாரு. இப்படி தான் கிரக அமைப்புகள் இருக்குது. இதெல்லாம் நமக்கு பாசிட்டிவா அப்படின்னா டெஃபினட்டாக பாசிட்டிவ் தான், மாற்றமே கிடையாது. இப்போ கன்னிராசிக்கு பலவித நன்மைகள் நடக்குமா சார்? நடக்கும். எதெல்லாம் நடக்கும்? தன்னுடைய பராக்கிரமங்களை வெளிக்கொன்றது, பராக்கிரமம் வெளிக்கொணர்ந்த பிறகு அதற்கான ஆற்றலை மிகைப்படுத்துவது, அந்த ஆற்றலுக்கான அங்கீகாரங்கள் கிடைப்பது, பொருளாதார மேம்பாடு கிடைப்பது, தனம் தானியம் செல்வம் பெருகுவது, இதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ரெண்டாம் வீட்டுக்காரர் யார்? சுக்கிரன். ஒன்பதாம் வீட்டில் ஏற்கனவே ஒன்பதுக்கு உரியவர் சுக்கிரன் வீட்டில் குரு பகவான் இருக்கிறார். அப்போ குரு பகவான் யார் பார்க்குறாரு? சுக்கிரனை பார்க்குறார். அதாவது ஒம்போதுல இருந்து அஞ்சாம் பார்வையை சுக்கிரனை கன்னியில் பார்த்துறார். அப்போ ஒரு பக்கம் அவர் வந்து நீச்சனாக போனதுங்கிறது ஒரு பக்கம் குறை இருந்தாலும், ஆனால் இன்னொரு தேவகுரு அசுரகுருவை அசுரகுருவை தேவகுரு பார்க்குறது, தேவகுரு தான் பார்க்குறாரு. தேவகுருங்கிறது குரு பகவான், அசுரகுருங்கிறது சுக்கிர பகவானை பார்க்குறாரு. ஆனால் கன்னிராசியில் பார்க்கும் பொழுது அந்த சரீரத்துக்கு வேண்டியது அந்த வாய்ப்பை கொடுக்கணும் இல்லையா? கொடுப்பார்.
சரி, குரு பகவான் தனிச்சு தானே நிற்கிறாரு. ஆமாம், தனிச்சா நிற்கிறாரு, அதில் என்ன இருக்குது? ஆனால் அவர் பார்வை இல்லைன்னு ஆகிடுமா? ஆகிய கன்னிராசிக்கு நாலுக்கும் ஏழுக்கும் வேண்டிய இல்லையா? நாலுங்கிறது சுகத்தையும் ஏழுங்கிறதையும் கலத்திர பாவத்தையும் கொடுக்கணும், கூட்டுத்தொழிலை கொடுக்கணும், மனைவி மூலியமாக இருக்கக்கூடிய லாபத்தை கொடுக்கணும், நல்ல சிந்தனைகளை கொடுக்கணும். இதெல்லாம் குரு பகவான் தானே கொடுக்கணும். அவர் இது ஏற்கனவே பார்க்குறாருல, இது விசேஷம். இப்போ இந்த மாதிரி நிறைய காரியங்கள்லாம் வரும்போது ரெண்டாம் தேதி மூணாம் தேதிக்கு அப்புறம் நான்கு அஞ்சு ஆறுலாம் அதிலேயே இருப்பார். யார் யார் இருப்பார்? சூரியன் சந்திரன் இருப்பார், அவர் குரு பார்ப்பார். இது விசேஷம். எத்தனை கிரகம் ஒன்றா சேருது? பகவான் கேது, பகவான் சுக்கிரன், பகவான் சூரியன், பகவான் சந்திரன். இவங்கெல்லாம் எப்போ கூட போகிறாங்க? நியாயமாக பார்க்க போனால் நாலாம் தேதி அஞ்சாம் தேதியெல்லாம் கூடுவாங்க. என்ன காரணம்? அஸ்தத்தில் இருக்கும்போதோ இல்லை சித்திரையில் இருக்கும்போதோ உத்திர நட்சத்திரம் இருக்கும்போதோ இதெல்லாம் வந்து சந்திரன் அங்கே தான் கூடுவார். அதெல்லாம் ஒரு நல்ல பெரிய ஆற்றல். கன்னிராசிக்காரர்களுக்கு நான்காம் தேதி அஞ்சாம் தேதி ஆறாம் தேதியெல்லாம் ஒரு பெரிய ஆற்றல் கிடைக்கும். ஏன்னா அவர் குரு பகவான் பார்க்க போகிறார். இது ரொம்ப விசேஷம். அப்போ இந்த சூழலில் இருக்கிறவங்க எந்த மாதிரியான பலன்களை பார்க்க வேண்டும்? இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இன்வெஸ்ட் பண்ணலாம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு ரிட்டர்ன் ப்ராஃபிட்டாக வருமா? ப்ராஃபிட்டாக வரும். அனுகூலமான ஒரு சூழல்னா எப்போதுமே அவங்க இருக்கிற அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் எதுவும் பிரச்சனை இல்லை. மௌனம் சர்வார்த்த சாதகம் சொல்லுவாங்க. எதையும் நம்மளால் பேசியே நம்ம ஏதாவது சில தொந்தரவுகளை நாமளே வர வச்சுப்போம். எவ்வளோக்கு எவ்வளோ பேச்சை குறைக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம என்ன காரணம்? வாக்கு ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய பகவான் சுக்கிரன் சரீரத்தில் நீச்சனாரார், அதாவது ராசியில். அப்போ இந்த ஜென்மா என்று சொல்லக்கூடிய கன்னி ராசிக்காரர்கள் முடிந்த அளவுக்கு அவங்களுடைய வார்த்தையின்மை குறைச்சிக்கணும். அவங்களுடைய வாக்கை குறைச்சி, வாக் மீன்ஸ் என்ன? பேச்சு, இந்த வாதங்களை குறைச்சிக்கணும், விவாதங்களை குறைச்சிக்கணும். நிறைய ஆர்கியூ பண்ணக்கூடாது. இந்த மாதத்தில் ஆர்கியூ பண்ணும்போது ஆர்கியூ வந்து ஜெயிக்காது, ஆர்கியூ நமக்கு அனுகூலத்தை தராது, நமக்கு இருக்கக்கூடிய சிக்கலை கொடுக்கும். ஏன்னா அவரை வாக்குஸ்தானாதிபதி, அவர் நீச்சனா போயிட்டாரே, அவர் குரு பகவான் அவரை பார்க்குறாரு. அப்போ அதனால தொழில் ஸ்தம்பிக்கும், சுகங்கள் ஸ்தம்பிக்கும், ஏழுக்கூடிய இந்த மாதிரி ஒரு கருத்து மாற்றம், கருத்து விவாதங்கள்லாம் நமக்கு அனுகூலத்தை தராது. அப்போ நம்ம கவனமாக கையாள வேண்டும். இது ஒரு பக்கம். சரி, நம்ம கவனமாக கையாளாச்சு, நம்ம என்ன பண்ணலாம்? கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கும் இது உண்டு. என்ன காரணம்? நம்ம அதிகமாக மக்கப் பண்ணுவோம். மக்கப் பண்ணும்போது நமக்கு ரிசல்ட் வருமா? வராது. அப்போ நமக்கு மெமரி கொஞ்சம் கம்மியாகும். மெமரிக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ரெயின் எடுத்துக்கணும், ஓவர்லோடாக இருக்கும், டெஃபினட்டாக நல்லாயிருக்கும். தென் அதுக்கு அடுத்தது கல்வி நிலையை தாண்டி வரக்கூடிய உத்தியோக நிலையில் இருக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக சாதகமாக இருக்கும், அது ஒன்றும் குறைபாடு இல்லை, அனுகூலத்தை கொடுக்கும். சரி, திருமண வயதை எட்டக்கூடிய ஆண் பெண்களுக்கு திருமண வாய்ப்புகள் உண்டா? தாராளமாக இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் சாதகமான பலனை தரும், அது பெனிஃபிட்டபுளாகவும் இருக்கும். கல்யாணம் ஆயிடுச்சு சார், எனக்கு குழந்தை பாக்கி ரொம்ப நாள் இல்லை, இந்த காலகட்டத்தில் அனுகூலம் இருக்கா, அதுக்கு சாதகமாக இருக்கான்னா டெஃபினட்டாக செப்டம்பர் உங்களுக்கு வந்து கன்சீவ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது.
இப்போ வெளிநாட்டில் இருக்கிற அந்நிய செலாவணிகள், வெளிநாட்டில் இருந்திருக்க உறவுகள்லாம் எப்படி இருக்கும், அதெல்லாம் நமக்கு பெனிஃபிட்டபுளாக இருக்குமான்னு கேட்குறவங்களுக்கு தாராளமாக வெளிநாட்டிலேருந்து இருக்கக்கூடிய பொருள் மாற்றங்கள் முன்னேற்றங்களாக இருக்கும். பொருளாதாரங்கள் நமக்கு சாதகமான பலனை தரும். எதிர்பார்க்கக்கூடிய வசதி வாய்ப்புகளை பெருக்கி தரும். தன் பெற்ற குழந்தைகள் தன்னோடு இருக்கக்கூடியவர்கள் தனக்கு இருக்க வேண்டிய சாதகங்களை தர்றது மட்டும் இல்லாமல் அயல்நாட்டில் இருக்கிறவங்க குழந்தைகள் அவங்க பெற்றோர்களை கவனித்துக் கொள்ள வேண்டிய அவசியமாக இருக்குன்னா சூரிய பகவான் பெற்றோருக்குரிய கிரகம், ஒன்பதுக்கு வேண்டிய கிரகம் இயல்பாக கன்னி ராசிக்கு ஒன்பதாம் வீடு யாரு? பகவான் சுக்கிரன். சுக்கிரன் என்ன வேணும்? நீச்சனாரார். அப்போ தந்தை நிலை தாயார் நிலை எப்படி இருக்கும்? கொஞ்சம் சுகவீனங்கள் குறையும். அவங்களுக்கான கேர் அதிகமாக எடுத்துக்கணும். அதுக்கான எக்ஸ்பென்சிவாக பண்ணியே ஆகணும், வேறு வழியே இல்லை, நோ அதர்வே. கன்னிராசி என்பவர்களுக்கு இது யதார்த்தம். இப்போ இதெல்லாம் நான் பண்ணணும். அவங்களுடைய ஹெல்த் எப்படி சார் இருக்கும், அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும், அவங்களுக்கு அந்த மாதிரியான சில சில தொந்தரவுகள் கொடுக்கத்தான் செய்யும். அதை ஃபேஸ் பண்ணித்தான் ஆகணும். அந்த மாதிரியான வாய்ப்புகள் தான் இருக்குது. இப்போ இந்த பெற்றோர்களுக்கு வேண்டிய அந்த முன்னெச்சரிக்கையாக அவங்களுக்கு வேண்டிய இந்த இதெல்லாம் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கும். இப்போ நிறைய நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அவங்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படிங்கிறத எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். உத்தியோகத்தை தாண்டி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வியாபாரத்தில் வேறு ஏதாவது இன்னும் கொஞ்சம் சிற இன்னும் முதலீடு போட்டு நம்ம எதாவது செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குமாங்கிறது இருக்கும். இப்போ முதலீடு செய்ய வேண்டியதை சூழலுக்கான ஒரு காலம் இதுவா அப்படின்னு கேட்குறது தான் நம்மளுடைய இந்த பதிவோட நோக்கமாகவே இருக்கும். நியாயமாக வந்து ராசி பலன் பார்க்கும்போது என்ன, நான் முதலீடு பண்ணலாமா, நான் இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணலாமா அப்படிங்கிற கேள்வி இருக்கும். பொதுவாக எல்லா இடங்கள்லையுமே ஒரே மாதிரியான சூழலை உருவாகாது. தேவையான இடங்களில் நீங்கள் அந்த முதலீடை அன்னவிடபல தான் இருக்கும், தவிர்க்கவே முடியாது, பண்ணித்தான் ஆகணும். பட் அது ரிட்டர்ன்ஸ் வந்தாலும் வரலேனாலும் அந்த முதலீடுகள் அவசியம் பண்ணித்தான் ஆகணும். நான் அந்த புதுசாக ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறேன் சார், அது கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணுறேன், இந்த காலகட்டத்தில் அது பண்ணலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் எங்களுடைய ஆலோசனைகள் தேவைப்படும். ஏன்? ஆமாம், நான் ஒரு இன்னொரு கன்ஸ்ட்ரக்ஷன் போகிறேன், இன்னொரு கன்சர்னுக்கு ஆரம்பிக்கிறேன், இன்னொரு சப்ஸ்டேட்டை பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும்னு கேட்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இல்லை, நான் ஒரு பணியிட மாற்றம் கண்டிப்பாக நான் அந்த வேலையிலேருந்து மாறித்தான் ஆகணும், எனக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் இருக்குது, அதனால நான் வேலையில் மாறணும் அப்படின்னு ஒரு சூழல் இருக்கிறவங்க எங்கள்கிட்ட வந்து தான் ஆகணும். அப்போ அவங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன், இந்த காலகட்டத்தில் நீ மாறித்தான் ஆகணும், இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து இந்த தொழிலை நீங்கள் விரிவாக்கம் பண்ணி தான் ஆகணும், இன்னொரு தொழிலுக்கு நீங்கள் போய்தான் ஆகணும்னு சொல்லுவோம். அந்த உள்ள நேரம் செப்டம்பர் மாதமாக இருக்குது. அதனால் நாம் பே பேசுகிறத இல்லை முடிவு பண்ணுறத நாம் ஏதாவது இன்னும் கொஞ்சம் பொருள் பெருக்கங்கள், பொருளாதார மேம்பாடுகளுக்கான அடுத்த அடுத்த நீங்கள் ஏதாவது ஒரு தொழிலை தொடங்கணும்னா தாராளமாக தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் உள்ள நேரம் தொடங்கலாம். அதற்கு உங்களுக்கு பர்மிஷன் கிராண்டட். பட் எஸ்பெஷலி நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நமக்கு இருக்கக்கூடிய வியாபார வளர்ச்சி தானே சார் எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க. அது வியாபார வளர்ச்சிங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய வியாபார வளர்ச்சி எதற்காக வரணும்னா நமக்கு இருக்கிற ப்ராஃபிட் மோட்டிவ் அதிகமாக இருக்கணும். நியாயமாக அதானே, அது உண்டா? உண்டு.
இப்போ கேட்குற கேள்வி என்ன? செப்டம்பர் மாதத்தில் புதுசாக தொழில் ஆரம்பிக்கலாமா? ஆரம்பித்த தொழிலில் நமக்கு பெனிஃபிட்டபுளாக இருக்குமா? டெஃபினட்டாக இருக்கும், நோ டவுட்ஸ். இப்போ இதுதான் உண்மை. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? நியாயமாக நம்ம முதலீடு செய்வதற்கு முன்பாக அல்லது விரிவாக்கம் செய்வதற்கு முன்பாக உங்களுடைய ஜனனஜாதகம், உதாரணத்துக்கு சித்திரை நட்சத்திரக்காரில் பிறக்கிறவங்க இருக்கிறவங்களுக்கு சனிதசை வந்த காலத்தில் அவருக்கு இருக்கக்கூடிய பொருள் பெருக்கங்களுக்கு சில விதமான தடைகள் வரும். இதை நம்ம எதிர்பார்க்கணும். நம்ம அதெல்லாம் நம்ம வந்து ரீசெக் போய்க்கணும். அந்த ரீசெக்கப் எங்கே இருக்கும் அப்படின்னா உங்களுடைய ஜனனஜாதகத்தில் தான் இருக்கும். அந்த ஜனனஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் திட்டமிட்டல், அந்த திட்டமிடல் இருந்தால் நீங்கள் பல விதத்தில் நீங்கள் சாதிக்க போகிறீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதையும் ஒரு முறை செக் பண்ணிங்க. செக் பண்ணுறது நல்லது. அதோடு சேர்ந்து நான் சார் ஒரு ஆலோசனை தவறல சார். இப்போ ஒரு ஜோதிடத்துக்கு நம்ம வந்து ஒரு நியாயமாக ஒரு ஒரு கன்சல்டேஷன் வரீங்கன்னு வச்சுங்களேன். ஒரு கன்சல்டேஷன் வர்றது ஒரு எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோன்னா இதெல்லாம் ஒரு சா ஒரு சாதாரணமான விஷயம். ஒரு கேட்டு நல்ல ஜோசியர்கிட்ட கேட்டு செய்யுங்க, நல்ல ஜோசியர்கிட்ட கேட்டு செய்யுங்க, தப்பே கிடையாது. அதுக்கெல்லாம் வந்து நம்ம எவ்வளோ லட்சக்கணக்காக கோடிக்கணக்கான தொகையை நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம், லட்சக்கணக்கான தொகையை நம்ம ப்ராஃபிட்டாக பார்க்க போகிறோம். ஆனால் நல்ல ஆலோசகர் ஒன்று தேவை, நல்ல எரி எரிகிற விளக்குங்க தூண்டுகோல் தேவைங்கிற மாதிரி ஒரு ரிஃப்ரெஷ் அப்படிங்கிறது நல்ல அஸ்ட்ராலஜர், நல்ல அஸ்ட்ராலஜரோட சேர்ந்தால் நல்ல அஸ்ட்ராலஜி இது நான் டெஃபினட்டாக வேணும். உங்களை பயமுறுத்துறதுக்காகவோ உங்களை உற்சாகப்படுத்துறதுக்கோ ஜோதிடர் இருக்கக்கூடாது. அந்த ரியாலிட்டியை புரிய வைக்கணும். உற்சாகப்படுத்துறதும் தப்பு, உங்களை பயமுறுத்துறதும் தப்பு. ஆஸ் பர் ஆஸ் சு என்ன இருக்கும் ஆஸ் ஃபேக்டை நம்ம சொல்லணும். இதுதான் இப்போ பிரச்சனை. இதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக நீங்கள் வந்து உங்களோட யூகம் பண்ணீங்க. இதுதான் இது உங்களுடைய ப்ரெசன்ட் லைஃபு தான். What is what அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய திட்டம் தீர்க்கமாக இருக்கும். அந்த தீர்க்கமாக இருக்கும்போது செயல்பாடுகள் வெற்றி அடையும். நிறைய நீங்கள் கன்ஃபியூஷன் வந்துருச்சு சார். நிறைய பேர் இப்போ கேட்க முடியாத அளவுக்குலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஒரு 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 நிறுவனம் பாருங்களேன், அவசியம் இல்லாததெல்லாம் பேசுகிறாங்க ஒரு ஜோதிடர் வச்சு. அதெல்லாம் என்னை பொறுத்தவரை எனக்கு வந்து அனுகூலமே இல்லை. என்ன காரணம்னா இந்த ஒன்பது கிரகங்கள், இருபத்தேழு நட்சத்திரங்கள், பன்னெண்டு ராசிகளை விட்டுட்டு நீங்கள் எங்கேயுமே போக முடியாது. அது என்ன ஆஸ் பர் the ப்ரொசீஜரோ, ஆஸ் பர் the by சிஸ்டமோ அது மாற்றவே முடியாது. ஏன்னா நமக்கு முன்னாடி போனவங்க நம்மளுடைய மிகச்சிறந்த அறிவாளிகள், மிகச்சிறந்த அறிவாளிகள், படைப்பாளிகள், நிறைய ப நிறைய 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 அவங்களுக்கு ஆக்கும் சக்தி அழுக்கும் சக்தி இருந்துச்சு. அவங்களால எழுதப்பட்டது தான் ஜோதிடம். அந்த ஜோதிடத்தை சரியான முறையில் அவங்க கொடுத்துருக்காங்க. நம்மளாம் பெரிய ஆளே கிடையாது. இவங்கெல்லாம் என்னென்ன அது இப்படிங்கிறாங்க, இதை நாள் தள்ளுறாங்க, அது இல்லை ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. பை பேசிக் அருமையாக இருக்குது. அதை கரெக்டாக கற்று உணர்வதற்கு, கற்றுக்கொண்டு உணர்வதற்கு இவங்களுக்கு வயதும் இல்லை, ஆற்றலும் இல்லை. இதுதான் உண்மை. அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு அதை சொல்லக்கூடியவர்களாக இருந்தாங்கன்னா ஜோதிடம் ரோஜிடம் ரொம்ப ரொம்ப எந்த விதமான இடர்பாடுகளும் வராத அழகாக புள்ளி போடலாம். புள்ளி போடுறதுக்கான கோலம் போடலாம். கோலம் போடுறது எஃபெக்டிவாக இருக்கும். அதனால் இதெல்லாம் சும்மா எதோ போட்டு மக்களை குழப்புறாங்க. மக்களாக இருக்கிற நீங்கள் சரியான முறையில் இருந்தீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கலாம்ங்கிறத சொல்லி மீண்டும் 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 தெளிவாக சொல்கிறேன். எப்போதுமே ஜனனம் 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 வந்து ஒரு பெரிய முன்னேற்றம். ஜனனம் எப்போது வரப்பிரசாதம். அது என்றைக்குமே நமக்கு தீர்க்கமாக கொடுக்கக்கூடிய அத்தனை விதமான தீர்க்க ஆயுள் மட்டும் இல்லை, தீர்க்கமாக அனைத்து பொருளும் கொடுக்கும். அதனால் சரியான ஒரு ஜோதிட வழிகாட்டுதல் உங்களுக்கு அவசியம் தேவை.
சரியான ஜோதிட வழிகாட்டல் யாருங்கிறது நீங்கள் தேர்வு பண்ணுங்கள். அவங்கள்ட்ட நீங்கள் உங்களுடைய தேர்வுகளை அவங்கள்ட்ட சொல்லுங்கள். அதில் நீங்கள் தேர்ச்சி பெறுவீங்க. அதற்கு உங்களுக்கு ரிவார்ட்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக ஆனர் கிடைக்குங்கிறத சொல்லி, பெரும்பாலும் கன்னிராசி என்பவர்கள் வடகிழக்கு திசையை அதிகமாக விரும்புவீங்க. பச்சை நிறங்களை அதிகமாக நீங்கள் வந்து கையாள வேண்டிய அவசியம் இருக்கும். இன்னொரு உங்களுக்கு அதிகமான ஒரு பெரிய பலன்கள் என்ன அப்படின்னா, பெருமாளை வழிபட வேண்டியது இன்னும் அதிகமான பலன்களையும், புதன்கிழமையை வழிபடுவது, பச்சை வஸ்திரங்களை இறைவனுக்கு சமர்ப்பிப்பது, பச்சை புஷ்பங்களால், பச்சையில் எங்கே இருக்குது புஷ்பம்னு கேட்காதீங்க, நிறைய பத்திர புஷ்பங்கள் சொல்லுவோம், அதெல்லாம் இருக்குது. மறு சாத்தலாம். அதுக்கடுத்து வந்து பச்சையில் நிறைய விதமான பொருள்கள்லாம் இருக்குது. இன்னும் அதை மாதிரி மறுக்கொழுந்துகள் மட்டும் இருக்குது, பச்சை நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து இயல்பாக பெருமாளுக்கு ரொம்ப விசேஷம். அதெல்லாம் நீங்கள் சாத்திட்டு புதன்கிழமையில் சாத்துறது விசேஷம். இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க எமரால்டு கிரீன் அணியலாம், அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேக்சிமம் கன்னிராசி என்பவர்களுக்கு ஐந்து ஆறு உங்களுக்கு பெரிய இலக்கம் ஐந்து, இலக்கம் ஆறு, இது உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குங்கிறத சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேயர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.